வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோ வந்து நம்ம வீட்டில் இரண்டாவது சனிக்கிழமை, அதோட ஏகாதசி விரதம். அன்னைக்கு வந்து ஏகாதசி விரதம் வந்ததால் சேர்த்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சுருந்தோம். இந்த ஏகாதசி அப்படிங்கிறது எவ்வளோ விசேஷம் அப்படின்னு நான் ஒரு வீடியோவில் லாஸ்ட் இயர் புரட்டாசி மாதம் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். வைகுண்ட ஏகாதசியை பற்றி பேசும்போது நான் சொல்லியிருப்பேன். ஏகாதசி விரதத்திற்கு பாவத்தை போக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஒரு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை நம்ம இந்த ஏகாதசி விரதத்தால் பெற முடியும். 33 கோடி தேவர்களும் அனுசரிக்கும் விரதம் இந்த ஏகாதசி விரதம். இந்த சனிக்கிழமை நம்ம வீட்டில் வந்து மாவிளக்கு வழிபாடு செஞ்சுருந்தேன். மாமியார் வீட்டில் வந்து சனிக்கிழமை தளிகையிட்டு வழிபாடு செஞ்சுருந்தாங்க. நான் வந்து முதல் சனிக்கிழமையே தளிகையிட்டு வழிபாடு செஞ்சுட்டேன். அதனால் மாமியார் வீட்டில் போயிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் மாவிளக்கு போட்டு அதுக்கப்புறம் பானகம் வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். ஏகாதசி விரதம் அப்படிங்கிறத நாராயணருக்கு உகந்த விரதம், அதோட சிவபெருமானுக்கும் உகந்த விரதம் தான். அது ஏன் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும், இந்த விரதம் கடைபிடிக்கக்கூடிய முறையை பற்றி பரமேஸ்வரனே சொல்லியிருக்கிறதா புராணங்கள் இருக்குது. ஏகாதசி நாளில் நாம் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏகாதசியை விட சிறந்த விரதம் கிடையாது அப்படின்னு 18 புராணங்களும் சொல்லுது. இந்த விரதம் இருந்தால் பாவங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியமும் வீட்டில் செல்வமும் பெருகும், சந்ததி வளரும். இத்தனை நம்பிக்கையும் இந்த ஏகாதசி விரதத்துல இருக்கு. ஏகாதசி விரதத்தை பட்டினியுடன் திருமாலின் நினைவாகவே முழுவதுமாக முறையாக அனுஷ்டித்தால் வறுமை ஓடிவிடும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை.
அது மட்டும் இல்லை, வற்றாத
செல்வம் கிட்டும், கல்வி அறிவு பெருகும், தைரியம் உண்டாகும், இவ்வுலக வாழ்வும் இறப்புக்கு பின் உள்ள வாழ்வும் இனிமையாகவே கழியும். இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்யறதால நலமும் வளமும் சேரும், நல்லதே நடக்கும். நட்சத்திரங்கள்ல திரு அப்படின்னு அடைமொழியோட வரும் 2 நட்சத்திரங்கள் ஆதிரை மற்றும் ஓணம் மட்டுமே. இதுல திருவாதிரை அப்படிங்கிறது நடராஜருக்குரிய சிறப்பான விரத நாளாகும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். இந்த திருவோணம் நட்சத்திரம் பெருமாளுக்கு வந்து ரொம்ப உகந்த நட்சத்திரமா இருக்கக்கூடியது. இந்த ஓணம் பண்டிகையும் வந்து கேரள மாநிலத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அதோட பெருமாள் கோவில்கள்லையும் ரொம்ப சிறப்பான அபிஷேகங்கள், அலங்காரங்கள்லாம் நடக்கும். ஸோ இப்படி நம்ம வழிபாடுகள் வந்து நிறையவே இருக்கும் பொழுது இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில ஏகாதசி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷங்க. இந்த நாளில் நாம் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை மாவிளக்கு ஏற்றி பானகம் வச்சு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, எப்படி வழிபட்டாலும் அந்த பலன் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு மிக்க பலனாக இருக்கும். பொதுவாக சனிக்கிழமை அப்படிங்கிறதுனாலே பெருமாளுக்கு உகந்த நாள். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை சொல்லவே தேவையில்ல, அது பெருமாளுக்கே உகந்த நாள். அதுலேயும் ஏகாதசி வர்றது அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு சிறப்பாக்கும் சிறப்பு சேர்ப்பது. ஏழுமலையானுக்கு புரட்டாசியில அதுவும் சனிக்கிழமையில மாவிளக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து காலங்காலமாக செய்கிற ஒரு விசேஷமான வழிபாடு. இந்த மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறதால நம்ம வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் கைகூடி வரும். ரொம்ப எளிமையான விரத முறையாக இருந்தாலும் கூட, ரொம்ப எளிமையான வழிபாடாக இருந்தாலும் கூட, இந்த மாவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்களை அழித்து, நம்முடைய கர்ம வினைகளை அழித்து நமக்கு நல்ல வாழ்க்கையும் வளமான வாழ்க்கையும் தரக்கூடியது. அதனால தான் பெரும்பாலும் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறது விசேஷமா நம்ம பார்க்குறோம். இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறதும் அப்படிதான். இந்த ஏகாதசி விரதத்துல மாவிளக்கு ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்யறது அவ்வளவு விசேஷங்க. நம்ம வீட்லேயும் இந்த வாரம் இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதசி விரதம் அப்படிங்கிறதால பெருமாளுக்கும் தாயாருக்கும் அபிஷேகம் செஞ்சிருந்தேன். அதோட சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் அபிஷேகம் செஞ்சிருந்தேன். எல்லாருக்குமே ஒரு சேர அபிஷேக வழிபாடு செஞ்சு இன்னைக்கு மாவிளக்கு ஏற்றி பானகம் வச்சு வழிபாடு செஞ்சிருந்தேன். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், ஆனாலும் சக்தி மிகுந்த வழிபாடு இந்த மாவிளக்கு வழிபாடு. மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கீதையில கண்ணபிரான் சொல்லியிருப்பார். மார்கழி மாதத்தை போலவே புரட்டாசி மாதமும் இறைவனின் திருவிழாக்கள் பல நடக்கும் மாதமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அம்பாளுக்கு மிகுந்த மாதம், மிகுந்த சிறப்பு மிக்க மாதமாகவே இருக்கு. இந்த புரட்டாசி மாதத்துல தான் நாம நவராத்திரியும் கொண்டாடுறோம். அம்பாளை இந்த புரட்டாசி காலத்துல, புரட்டாசி மாதத்துல தான் 10 நாட்கள் நம்ம விழா எடுத்து கோலாகலமா கொண்டாடுறோம். திருப்பதியில இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடக்கிறது போலவே பல பெருமாள் கோவில்களையும் வருடாந்திர திருவிழாக்கள் நடைபெறுது. தேவி பராசக்தியை போற்றக்கூடிய நவராத்திரி காலகட்டங்கள்ல இந்த புரட்டாசி மாதத்துல அவ்வளவு விசேஷமா வழிபாடுகள் செய்யப்படுது. இதை தவிர திருப்பதி வெங்கடாச்சலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்கள்ல மாவிளக்கு ஏத்தி திருவாராதனம் செய்யற வழக்கம் இருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பக்கம் அவ்வளவு பேர் இருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்த ஆந்திரா பக்கம்லாம் வந்து திருப்பதி பெருமாளையே குலதெய்வமா வச்சிருப்பாங்க நிறைய பேர். நான் வந்து பார்த்துருக்கேன்.
அவங்கெல்லாம் வந்து இந்த மாவிளக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது எதனால அப்படின்னா, அந்த மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறதால அவங்களுடைய தெய்வமான பெருமாள் நேரடியாக வந்து அந்த அவங்களுடைய பூஜையை ஏற்றுக்குவாராம். வீட்டுக்கு பெருமாளே வருவாராம் இந்த மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறதால. இதனால இந்த மாவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க வழிபாடா இருக்கு. இந்த ஏகாதசி விரதம் நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது கடைபிடிக்கக்கூடிய விரதம்ங்க. மாதந்தோறும் வருகின்ற ஏகாதசி விரதங்களை நம்மளால செய்ய முடியல அப்படின்னா கூட வைகுண்ட ஏகாதசி விரதம் இருங்க. நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு சமயம் யமதர்மன் பெருமாளை சந்திக்கிறார். கருட வாகனத்துல தனது உலகமான யமலோகத்திற்கு எழுந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். மகாவிஷ்ணுவும் ஒப்புக்கொண்டு அந்த யமலோகத்திற்கு வந்து வராரு. அவரை யமதர்மன் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறான். யமலோகத்தின் தெற்கு திசையிலிருந்து அழுகையும் கூக்குரலும் கேட்குது. குரல் கேட்ட திசை நோக்கி நடந்தார் பெருமாள். அங்கே பாவிகள் சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருந்தனர். அதாவது நம்ம இந்து மதத்தின் நம்பிக்கையின்படி இந்த கலியுகத்துல, இந்த பூலோகத்துல நாம செய்யக்கூடிய தவறுகளுக்கான தண்டனை நாம மேலே போய் அனுபவிப்போம் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கையா இருக்கு. அந்த தர்மத்தின்படி அவர் வந்து, அதாவது யமதர்மன் வந்து பாவிகளுக்கான தண்டனையை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்போ அங்க போன பெருமாளை பார்த்து அங்க இருக்கிற பாவிகள், அதாவது இந்த கலியுக பூலோகத்துல தவறுகள் செய்த அந்த ஆன்மாக்கள் வந்து இன்னைக்கு ஏகாதசி விரதமாச்சே அப்படின்னு பெருமாளை பார்த்து சொல்லவே அந்த ஏகாதசி அப்படிங்கிற வார்த்தை உச்சரிச்சதுமே அவங்களுடைய பாவங்கள் எல்லாமே தீர்ந்து போச்சாம். அவங்களுடைய தண்டனையிலிருந்து அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்களாம். அப்போ ஏகாதசி விரதம், ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே பாவம் தீரும் அப்படின்னா, ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நம்ம புண்ணியத்தை எவ்வளவு சேர்க்கலான்னு பாருங்க. இந்த கதை வந்து சின்ன வயசுல இந்த ஏகாதசி விரதம்லாம் இருக்கும்போது பெரியவங்க சொல்ற கதையா இருக்கும். நம்ம சின்ன வயசுல கேட்டிருப்போம். இப்போ நிறைய இந்த மாதிரி கதைகள் கேட்குற பழக்கம் நமக்கு கிடையாது. ஏன்னா நமக்கு தான் ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு. ஸோ அப்பெல்லாம் வந்து பெரியவங்க இந்த மாதிரி கதைகளை சொல்லி குழந்தைங்களை வந்து நல்வழிப்படுத்துனாங்க. அதன்படி குழந்தைங்களும் வளர்ந்தாங்க. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மாறிப்போச்சு. இந்த மாதிரி ஏகாதசி விரதம் இருக்கிறதால நம்முடைய பாவங்கள் அழியும் அப்படிங்கிறது உண்மை. உண்மையாகவே ஏகாதசி விரதம் இருக்கிறதால நம்முடைய பாவங்கள், நம்ம என்ன பாவம் செஞ்சாலும் போயிடுமா, அப்போ நம்ம தைரியமாக தப்பு பண்ணலாமா அப்படின்னா அதுதான் கிடையாது. ஏகாதசி விரதம் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களை அந்த பெருமாள் தவறு செய்ய விடமாட்டார். அவருடைய கண்ட்ரோலுக்கு கீழே நம்ம வந்துருவோம். அவர் நம்மை ஆட்கொண்டு விடுவார். நம்முடைய மனதை நம்மால் கட்டுப்படுத்த இயலும். அப்படி இருக்கும்போது நம்மளால தவறும் செய்ய இயலாது.
இந்த காரணத்தினால தான் ஏகாதசி விரதம் புனிதமான விரதமாக கருதப்படுது. வாழ்ப்படுத்த தெரிஞ்சுக்கிறாரோ, தன்னுடைய மனதை அடக்க தெரிஞ்சுக்கிறாரோ, அவரால் வாழ்க்கையில எந்த பாவத்தையும் செய்ய முடியாது. அவர் இறைவனுடைய திருவடியை சரணடைந்தவராக மட்டுமே இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் தானே இருக்கும். அதனால தான் பெரியவங்க ஏகாதசி விரதத்துடைய மகிமையை இப்படி ஒரு வழிபாடாவே எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
இதன்
மூலமா தங்களுடைய குழந்தைகளை நல்வழிப்படுத்தினாங்க நம்முடைய முன்னோர்கள். நாமும் நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற நல்லொழுக்கங்களையும் ஆன்மீக தகவல்களையும் சொல்லி அவர்களை சரியான பாதையில நடக்க வைக்கிறது இப்போதைய பெற்றோர்களுடைய தலையாய கடமையா இருக்கு. இந்த சமுதாயத்திற்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்மீகம் குழந்தைகளை நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறது உறுதியான ஒண்ணு. அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.